ஒரு மகிழ்ச்சியான ஆண்டா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இல்லை அப்படிங்கிறதான் உண்மை. நல்லா பேசின வாழ்க்கை அப்படிங்கிற மாதிரி திருஷ்டிப்பட்டு போச்சு பாருங்க. அதான் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. மிகப்பெரிய ஆளுமையை இழந்து விட்டீர்கள். தன்னம்பிக்கைங்கிற ஒரு ஒத்த வேர்டோட தான் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முழுவதும் பயணிச்சிருப்பீங்க. ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கன்னிராசினியர்களுக்கு ஜாக்பாட் அப்படிங்கிறத சொல்லலாம். ஏன்னா இருபத்தி ஆறு தொடக்கமே உங்களுக்கு சனீஸ்வர பகவான் விடுதலை கொடுக்க போறார். குரு பகவான் லாபஸ்தானத்தை வந்து உட்கார போறார். ஸோ ராகு கேதுகள் பிரச்சனை கொடுக்காது. இதை விட வேற என்னங்க வேணும்? நான்கு கிரகங்களும் நாலு மூலையிலிருந்து உங்களுக்கு சாதகமான பலன்களை தருகிறது. இழந்த பெயர் புகழ் கிடைக்கும். வேலையிலேருந்து உங்களை தூக்கி அடிச்சிருந்தாலும் டிரான்ஸ்ஃபர் ஆகியிருந்தாலும் உங்களுக்கு அந்த வேலை திரும்பி கிடைக்கும். ரெண்டாவது விஷயம், குடும்ப உறவுகள் பலப்படும். உடல் ஆரோக்கியம் பிரச்சனை இல்லாமல் இருக்கும். மருத்துவ செலவுகள் குறையும். நீண்ட நாட்களாக உங்களை விட்டு பிரிஞ்சு இருந்த நபர்கள், உங்கள்கிட்ட பேசாம இருந்தவர்கள், உங்கள்கிட்ட பேசணும்னு நீங்க நினைச்சவங்க எல்லாருமே வந்து பேசுவாங்க. உங்க மனதில் ஒரு தைரியமான முடிவுகள் எடுப்பதற்கான ஒரு காலம். உங்களுக்கு மனதளவில் சில குழப்பங்கள் ஏற்பட்டிருக்கலாம். மனதளவில் சில வருத்தங்கள் ஏற்பட்டிருக்கலாம். வெளியில் சொல்ல முடியாத சில சட்ட சிக்கல்களை அனுபவிச்சிருக்கலாம். உங்களை யாரான் சூன்யமே வச்சிருக்கலாம்னு வச்சுங்களேன். உங்களுக்கு என்ன மாதிரி பிரச்சனைகள் இருந்தாலும் அதை கடந்து வருவதற்கு இந்த ஆண்டு உபயோகமாக இருக்க போகிறது. இந்த ஆண்டில் உங்களுடைய உடல் நலத்தில் அக்கறை எடுத்துக்கொள்ள வேண்டும். இந்த ஆண்டு உங்களுக்கு புதுசாக ஒரு வண்டி வாங்கணும், வீடு வாங்கணும், கல்யாணம் பண்ணணும், காதலை வெளிப்படுத்த வேண்டும், இல்லை எனக்கு பிரச்சனையா இருக்கு இதை க்ளோஸ் பண்ணணும், நான் இழந்தது போதும், இதுக்கு மேலே என்னோட வாழ்க்கையில இழப்பதற்கு ஒன்றுமில்லை, நான் இந்த முடிவை கட்டாயமா எடுத்தாதான் என் வாழ்க்கையில அடுத்து வலது காலை வைக்கலான்னு முடிவு பண்ணீங்கன்னா வச்சிருங்க. தாராளமா பேசிருங்க. எதையும் துணிந்து செய்ய முடியும் என்கின்ற நம்பிக்கையில் இருங்க. கண்டிப்பா வெற்றி உங்களுக்கு தான். இந்த ஆண்டில் மூன்று விஷயங்கள். முதல் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வரவேண்டிய நீண்ட நாள் பணம் வந்து சேரும். உங்களுடைய பெயர் புகழுக்கு ஏற்பட்ட கலங்கங்கள் சரியாகும். உங்களுக்கு நீண்ட நாட்களாக இருந்த மனக்கவலை விலகும். உங்களுக்கு வர வேண்டிய தொகையும் தாண்டி நீங்க யாருன்னு நல்லா புரிஞ்சுப்பாங்க. உங்க வார்த்தைகள் பலப்படும். நிம்மதியான உறக்கம் ஏற்படும். உங்களுக்கு வெளி மாநிலத்து பழக்க வழக்கங்கள், வெளியூர் பிரயாணங்கள், உங்களுடைய கேரக்டர் டோட்டலாக சேஞ்ச் ஆகும்னு சொல்லலாம். அதே நேரத்தில் உங்களுக்கு உண்டான ஒரு பாசம், உங்களுக்கு உண்டான ஒரு அமைதி, உங்களுக்கு உண்டான ஒரு நட்புங்கிறது இந்த ஆண்டு முழுவதும் கிடைக்குங்க. இந்த ஆண்டு உங்களுக்கு மிக மிக சிறந்த ஆண்டுன்னு சொல்லலாம். உங்களுடைய லைஃப்பில் ஒரு பத்து வருஷம் கழிச்சு இந்த ஆண்டில் நீங்கள் புது தெம்பும் தன்னம்பிக்கையும் உடையவர்களாக இருப்பீர்கள் என்பதை சொல்ல முடியும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சூப்பராக இருக்கும் அப்படிங்கிறத நம்புங்க. ஜாதகம் பார்க்கணும், கன்சல்டேஷன் பண்ண நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.